வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு என்ன தேதி? நேற்று அதெல்லாம் சரி, நாங்கள் இந்த டேட்டு சொல்லி பேப்பர் வாசிக்கிறோம், நாங்கள் வாசினாங்க தானே.
ம். ஓ.
நேற்று அர்ச்சனா டாக்டர் என்ன தெரிய பார்த்து நான் சொன் சொன்ன ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாம் மாதம் உங்களுடைய தேட்டை சொல்லி போட்டு என்ன மாதிரி கொஞ்சம் பேர் டேட்டு சொல்லி சொல்கிறீர்கள், நல்ல விஷயம் செய்கிறீர்கள், தன்னை மாதிரி தானே செய்தார் என்று சொன்னேன்.
ம். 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 <laughs> ம்.
நான் ஒருக்கா சிரித்தேன். ஓஹோ, ம் நான் முதல் யோசிச்சேன், இவர் எங்கண்டிய பார்த்து இவர் சொல்கிறாருன்னு நான் மனதுக்கு யோசிச்சேன், உண்மையாக யோசிச்சேன்.
எங்களை அதை பார்க்குறாரு போல.
அது பஞ்சியாமில்ல, உண்மையாக சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஏன் தான் நான் மறைப்பேன், அது டாக்டர் பார்த்தாலும் பரவாயில்லை.
ஆ. ம்.
நான் யோசிச்சேன்னா டாக்டர் எங்களை பார்த்துட்டாரோ, எங்கள்கிட்ட பார்க்குறேன்னு சந்தோஷப்பட்டேன்.
ம்.
நான் எங்கள்கிட்ட இப்படி ஆக்களும் பார்க்குறாங்க, அப்போ எங்க எங்கள்கிட்ட பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு ஆகணும்னு பார்த்தேன்.
ம்.
இல்லை, அவர் சொன்னார் என்னை பார்த்து தான் கன பேர் டேட் சொல்லணும். சரி, அப்படி என்றாலும் பரவாயில்லை, அதே மாதிரி don't worry, காசா பணமா, ம் No problem.
No problem. ம். No problem.
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு என்னென்றால் எங்கண்ட கௌரவ மாண்புமிகு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களினுடைய யாழ்ப்பாண பயணம்
ம். Kumara Dissanayake. A K D.
A K D வந்து போயிருக்கிறேன்.
ம். ஓ.
சும்மா வந்து போனாண்டா சும்மா இங்கே கிட்டு பூங்கா தானே, சங்கிரியம் பூங்கா, கிட்டு பூங்கான்னு சொல்லலாம்.
ம்.
என்ன கிட்டு பூங்கான்றது முன்ன இடப்பட்ட பேர்.
ம். ம்.
சரி, அது அது தெரியும் உனக்கு, அது அது சங்கிரியன் பூங்கா என்று தான் இருந்தது முதல்.
ஆ, அது தெரியாது. ஆ. அப்புறம் இயக்கத்தின் காலத்துலையா மாற்றினவங்க?
ஆ கிட்டுன்றாருன்னு தெரியுமா உனக்கு?
ஆ, தெரியும் தெரியும்.
அவர் விடுதலை புலிகள் ஒரு தளபதி அவர்.
தளபதி. ம்.
அவற்றை பேரை தான் பேர்ந்து வச்சவர்கள். அவர்கள் வச்சு தான் பேருந்து கணக்கு பூங்கா மாதிரி எல்லாம் குகைகள் எல்லாம் அமைச்சு வடிவேலாம் நடத்தி வந்தவை. பேருந்து இந்த போராட்டம் முடிஞ்சோடனே அதையெல்லாம் மூடிக்கிடி இப்போ சங்கிரியம் பூங்கான்னு துவங்க வழிகிட்டவே.
ம்.
ஆனால் அது கிட்டு பூங்கான்றதான் பிரபல்யமாக இருக்குது.
<laughs>
அந்த நோட்டீஸ் சொல்லி அங்கே கிட்டு பூங்கான்ற. அப்போ நாங்கள் சொல்கிறதுல பிழை இல்லை.
ஆ.
அப்போ அங்கே வந்தவர் ராமண்டைக்கு இங்கே ரெண்டு ரெண்டு ரெண்டரைக்கு வந்திருக்கிறேன். என்ன வந்தவர் ரெண்டு சொன்னால் இப்படி இருந்திருக்கும்.
ம்.
இந்த ஒரு ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் வாராண்டா சும்மாவா தட்டு?
தடபுடலாம் இருந்திருக்குமே என்ன?
ஓ, எப்படி தடப்பட சொல்லுவோம், சொல்லு.
ஆனால் அப்படி அப்படி ஒரு தடபுடலும் இருக்கு.
ஜனாதிபதி முந்தி வந்தால் எப்படி தடப்பட கிடக்குறாங்க
அதுண்டா ஐயோ, நான் நினைக்கிறேன் எங்களோட வீட்டுக்கெல்லாம் ஆர்மி போலீஸ் எல்லாம் வந்துடுவாங்க.
தெரியுமே. ஒருக்கா ஒருக்கா ரணில் வந்தவர் வந்தால் நாங்களும் எல்லாம் போய் நின்று சனத்துக்குள்ளே நெறிப்பட்டு போவோம்ட்டு போய் நின்றது.
ம். ம்.
போய் நின்றால் நிற்கிறோம் நிற்கிறோம் மனத்து அவனுக்கு நின்று கத்திரியெல்லாம் போட்டு ஆட்டுக்கிறாங்களோ அங்கே வந்து அஞ்சு என்று போட்டாங்க. வந்தார், அப்படியே வந்தார், அதில் இருந்தார், கதைக்கவே இல்லை.
ம். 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 போயிட்டார்.
போட்டேன். இப்படி இதுக்காடா அஞ்சு மணி இதில் நின்று மனுஷன் கொடுத்தது கதிரையாக எடுத்தவங்களோட நாங்கள் ஜோதிச்சு பேசி போட்டு அதை வந்துட்டு காட்டினேன்.
நான் நினைக்கிறேன் படம் காட்ட வந்திருக்கிறேன் போல.
அவர் வேறு எங்கெல்லாம் பேசி போட்டு அதில் அந்த மேடைக்கு வந்ததுக்கு சரி ஒரு வந்ததுக்கு ஒரு நன்றி வணக்கம் சொல்லி, ஆனால் அவ்வளோத்துக்கும் என்ன கெடுபிடின்னு யோசிச்சுப்பார். வந்தார் போட்டேன். அது மாதிரி இது ஒரு சில மனம் இல்லை. கெளி வந்ததோட அன்றைக்கு என்னத்தில் வந்திருப்பார்?
பா பாதுகாப்பு பலப்படுத்தினா
கெளியில் வந்தது, கெளி வந்தோ தெரியல.
மோட்டார் சைக்கிள் தெரியல.
சில நான் நினைக்கல கெளியில் வந்திருப்பேன். என்ன வானத்தினால் வாழ் மன்னரம் போனது இன்றைக்கு காணமே என்ன போட்டு நான் நினைக்கிறேன்.
ஆ. சில நேரம் இளங்குமரனோட மோட்டர் சைக்கிள் வந்தாலும் வந்திருக்கு.
சன் உண்மையிலே இதுவெல்லாம் நாங்கள் இது பகடி இல்லை, நிஜமாக தான் கதைக்கிறோம்.
ஆ பகடி இல்லை, உண்மையில நடந்தாலும் ஆ ம்
இந்த நக்கல் அடிக்கிறது யோசிச்சு போடாங்க அப்படின்னு நடந்திருக்கலாம். அந்த கேஸ்லாம் போய் கொண்டிருக்குங்க அரசாங்கம்.
ம்
வந்தேரம் வந்து வடிவா சொன்ன முண்டால் நான் நினைச்சேன் அலை கொஞ்சம் திரும்பிட்டுது இந்த முறை.
நிறைய ஜனம்.
போன வந்த அலைகளெல்லாம் திரும்பி இப்போ மற்ற பக்கம் அடிச்சோன்னு தமிழ் கட்சிகளுக்கு போகுது கட்சி. அது முந்தைய இது வந்தது உள்ளூராட்சி தேர்தலில் அரசுக்கு போடாயினம், உள்ளூராட்சி எல்லாம் இதுக்கு தான் போடணுன்ட்டு தான் நாங்கள் பார்த்தா சனத்தை பார்த்தா எனக்கு இன்றைக்கு ஒரு ஜோதி நாளைக்கு என்னடாப்பா சந்தேகமாக கிடக்கு, இப்படி வந்து நிற்கிது ஜனம், என்ன நடக்குதுன்னு ஒன்றும் விளங்க இல்லை.
சந்தேகம் வந்துட்டுது. ம்
எங்கண்டியாக்கள் இன்னும் கூட்டங்கள் வைக்க இல்லை. தமிழ் கட்சிகள் என்ன பெருசாக கூட்டங்கள் வச்சுக்கணுமோ இன்னும் வைக்கலையே.
ம் ம் ம்
அவர் வச்சுட்டார், அவர் வந்தார், கதைச்சார் போட்டு.
ம்
ஆனால் என்னடாப்பா அந்த கதை திறமை
சிங்கம் வந்து சிங்கம் சிங்கம் வந்து சிங்கிளாக தான் வரும்.
அதுதான் ஒன்று. சிங்கிளாக தான் வரும், மற்றது கேஷுவலாக தான் வரும்.
ம்
உள்ளுக்கு உள்ளுக்கு எதுவும் போட்டிருக்கோம் அதுவும் தெரியாது, வெறும் ஷர்ட்டோட சும்மா ஒரு ஷர்ட்டோட ஏதோ சும்மா இது வழியே நின்றவங்க மாதிரி வருதாள் போகுது, ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு. எனக்கு உண்மையாக அந்த இதை பற்றி ஒன்றும் விளங்குது இல்லைடாப்பா, என்ன நடக்குதுண்டு.
ம்
வந்தார், தையிட்டு வியாரியை பற்றி காய்ச்சார், அதுக்கு தீர்வு வர்ற மாதிரி தான் கதைச்சார்.
ம் ம்
வருத வரையிலையும் அது தெரியாது, கதைச்சார்.
ம்
சரி என்று பார்த்தா கை தட்டுறாங்க, சிரிச்சாங்க, கதைச்சாங்க, எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் எங்களுடைய எங்களுடைய க பல்கலைக்கழக அவர் சுவாமிநாதன், அவர் லெக்சரர் என்ன, அவர் தான் மொழிபெயர்த்தார்.
டிரான்ஸ்லேட். ஆ ஆ ஆ
அவர் மொழிபெயர்த்து அவர்
அவராட்ட பழைய நண்பர் போல என்ன?
பழைய நண்பன். அப்போ அவர் பழைய தண்டை தோஸ்தன்னு சொல்கிறார். பேந்து பார்த்தா உள்ளூராட்சி தேர்தலில் முதன்மை வேட்பாளர் கபிலன் சார்.
ம்
அப்படி இவங்களெல்லாம் இப்படி இவருக்கு தெரியும்னு பார்த்தா இது இந்த சும்மா திட்டங்கள் இல்லை மாதிரி கிடக்கு பார்க்க. இது அந்த முந்தைய போட்ட திட்டங்கள்டாப்பா.
Master plan.
நான் நினைக்கிறேன் ஜேபி இருக்கிற காலத்தில், இவர் படிக்கிற காலத்தில், கேம்பஸில் இருந்த காலத்தில் கேம்பஸிலேயே கூட்டு சேர்ந்துட்டாங்க எல்லாரும்.
ம்
இப்போ இப்படி ஒரு காலம் எங்களுக்கு வரும்டாப்பா, வரைக்கு நாங்கள் இப்படி இப்படி எல்லாம் செய்யணும்டாப்பா, இப்படி எல்லாம் மாற்றணும் நாட்டை ரெண்டு அப்பயே பிளான் போட்டுட்டாங்களாப்பா.
ம் அப்படித்தான் நம்ம இருக்கணும்.
அதுதான் மாஸ்டர் பிளான்.
பிளான் பிளான் இருக்கணும்.
அதான் அந்த வடிவேல் சொன்னது, என்ன செய்யணும் பிளான் போட்டு செய்யணும்.
அடிக்கடி இவரும் சொல்கிறவர் எங்கட உதயண்ணாவும் இதை சொல்கிறது, டேய் எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணிக்கணும்.
ம் பிளான் பண்ணு உண்மையிலே வந்தார்.
சரி.
சரி கஜார் சரி அவர் சொல்ல சொல்ல சும்மா கதையெல்லாம் அந்த அங்கே குறிப்பும் இல்லை, மறைப்பும் ஒன்றும் இல்லை.
ம்
அந்த கதையோடும் சும்மா அந்த என்னன்றா அது நான் சுக்கா கதைப்பார்.
நாசுக்கா கதைப்பார். ம்
இப்போ வந்து பார்த்தா காணி விடுப்புகளை பற்றி கதைச்சார்.
ம்
சரி விடு விடு போகுது மக்கள் ஐ ஆ ரோட்டு விட்டாச்சு, அங்காலே மிஞ்சாலையும் பார்க்கலாம், இனி நீங்கள் காணிக்கையும் போகலாம்னு சொன்னாலும் எப்படி இருக்கும் மக்களுக்கு?
ம் ஆ ம் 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 <laughs>
நோ ப்ராப்ளம். மற்றது என்ன சொன்னார்?
ம்
காணா போன ஒரு பிரச்சனையை பற்றி கதைச்சார். எல்லாம் சாதகமாக தான் கதைக்கிறார். காணா போ இப்போ பாருங்கோ, கதைகளெல்லாம் அந்த மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை போட்டு அப்படி தடக்கு தடக்குன்னு போட்டு உடைச்சி போட்டு ஆள் போட்டு
தேவை இருக்கும். ஆ காலமாக நாங்கள் வாச்சினாங்கள் ஜனாதிபதி வர்ற வருகிறதுக்கு அவர்கிட்ட இந்த இதுகளை வேண்டுகோள் விடுங்க அந்த சொன்ன அவ்வளோ அதையும் என்னண்டா நான் நினைக்கிறேன் வலம்புரி பேப்பர் நேரத்தோட பார்த்துட்டாரோ.
வேண்டுகோள் கொடுப்போம் அவ்வளோ சொல்லி அவர் கட்சி போட்டு அவர் போட்டார். அப்படி இல்லைடா, அவங்கள் சும்மா வந்து ஜனாதிபதி இல்லை, போராட்டத்திலிருந்து மக்களினுடைய பலி அறிஞ்சு மக்களுடைய அந்த என்னென்னு சொல்கிறது அடிமைத்தனங்களை உடைக்கிறது எல்லா பற்றியும் அவைக்கு தெரியும்.
ம்.
அப்போ மக்களுடைய பாதிக்கப்பட்ட இனம், பா பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட ஒரு பக்கத்துக்கு இந்த மனசுலேயே என்ன இருக்கும் என்றது தெரியும்.
நன்றா தெரியும். ம்.
தெரிஞ்சவன் தான்டா தலைவன். டேய், மக்களின் துன்பங்களை சரியாக புரிஞ்சு நடக்கிறோம் தான்டா சரியான தலைவன்.
ம்.
ஒவ்வொரு திணைக்களங்கள்லையும் உத்தியோகத்தൻ്റെ ஒவ்வொரு மனதையும் அறிஞ்சு நடக்கிறோம் தான்டா தலைங்கிற தலைவன்.
அப்போ இதுக்காடையில் பிற வேலை இல்லையே.
பெண் அட்மினிஸ்ட்ரேஷன்
ம். போயிட்டு போயிருங்க.
வீட்டை போயிருங்க.
ம்.
அப்போ அதை பற்றி காய்ச்சார். பேருந்து பார்த்தா எங்கண்ட
ம். ம்.
வணக்கம் ஸ்ரீலங்கா, நன்றி, ஐ ஒன் ஓமஸ் துதி.
ம். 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 துத்தி. ம். ரெண்டு போய்.
சாப்பாட்டுக்கு பின் சாப்பாட்டுக்கு முன் சின்ன போட்டது மாதிரி சாப்பாட்டுக்கு முன் ஒரு கதை பின் ஒரு கதை சொல்லி போட்டு அவர் போனவர். அவற்றை கதையை பற்றி இவர் கதைச்சார். இன்னத்துக்கு வந்து ரெண்டு தெரியுமோ, இப்படி இப்படி தான் நடக்க போகுது, நாளை பேப்பரில் வாட்சி விட்றோம் பாருங்க எல்லாத்தையும்.
ம்.
இது அதான் காய்ச்சி.
ம்.
இப்போ விளக்கம் சொல்லல, அது வீடியோ போடுவோம் நாங்கள், வீடியோ போட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லை, நாங்கள் காய்ச்சி விடுவோம்.
ம். ம்.
அப்போ கதைச்சார். சரி மொழி இப்போ வந்தார், இதுதான் செய்த நாங்கள், இப்படித்தான் அபித்து நடக்கும், அவர் இவ்வளோ இதான் ரெண்டு அதான எல்லாம் செய்தோம்.
விஷயம் முடிஞ்சு.
முடிஞ்சு.
மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒரு மறைப்பும் இல்லை, ஒரு ஒளிப்பும் இல்லை, மறைப்பும் இல்லை, எல்லாம் ஓப்பனாக போச்சுது. பேந்து பார்த்தால்
ம். யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி.
யாழ்ப்பாணத்தை பற்றி அபிவிருத்தி செய்ய போகிறோம், என்ன போகிறோம், காசு திருப்பி என்ன போகிறீங்களா?
ம். ம்.
ம், எல்லாம் தரோம், என்ன வேணும் தரோம்.
<laughs> எல்லாம் நினச்சேங்க.
அதெல்லாம் சரி. அந்த இதை பற்றி காட்சி வரும். அந்த ஜனாதிபதி மாளிகையை கூ தாரான்னு சொன்னவர் இருக்கா, அதை யாரும் சொன்னவியோ உங்களுக்கு தாங்கொண்டு கேட்டவியோ, அதுவும் ஒன்றும் தெரியலையே எங்களுக்கு.
ஆ ஆ ஆ. எங்கண்டு ஐயோ முருகன், எங்கண்டி ஆக்களுக்கு சண்டை பிடிக்க தான் தெரியும், வேற திட்டங்கள் தெரியாது.
கேட்டவர் இருக்கா, அதுதானே அது தெரியாது. அதை அதை கேட்டவர் இல்லோ.
சும்மா கேட்கறது.
ஓ இல்லை, அங்கே கட்டி போட்டாங்க, அவங்க ஜோங்கன்ற இடத்துல கட்டி போட்டாங்க, கட்டித்தானே போட்டாங்க, இந்தா வச்சுக்கொடு என்று சொன்னவர்களாப்பா.
தையிட்டி விகாரை தாரண்டே கேட்கறது. ஆ. ம்.
எதுவும் தேவையா யாருக்கு? அது பல்கலைக்கழகத்துக்கு தேவையா, நூலகத்துக்கு தேவையா, யாரும் கேளுங்க கேட்டாங்களோ தெரியும், எங்களுக்கு தெரியல உண்மையை.
ம்.
யாரும் போட்டாலும் தேவையாது, அதுக்கு போட்டால் எங்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு தெரியலையே அது.
ம்.
அப்படி என்றால் விஷயம் முடிஞ்சு. அதையும் சொன்னார்.
எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க. இதை இது செய்கிற ஆட்கள், இந்த அதிகாரிகளாக இருக்கிற ஆட்கள் எல்லாம் இப்போ ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணியிருந்த இந்த விஷயங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓ ம்
திரும்ப தந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் இதெல்லாம் செய்யலாம்ன்றதை வச்சிருந்தா நல்ல என்ன காணி விடுவிப்புகள்.
ஓ ஓ இப்போ வச்சுருந்தா தான் நல்லா. என்னென்ன வரப்போதுன்ட்டு லிஸ்ட்டை வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ வந்து இப்போ இந்த நாங்கள் பிரச்சனை நேரம் கதைக்கப்படாது.
ம். ம்.
பேந்து பேந்து வந்துட்டார் கேள்வி கேட்குற ரெண்டெல்லாம் கதைக்கப்படாது.
கதையக்கூடாது. ம்.
பேந்து பேந்து முருகனும் சின்னாங்க கேள்வி கேட்க வலிக்கிட்டாங்கடா பாட்டான்னு வந்துடக்கூடாது இல்லையே.
வந்துடக்கூடாது.
அது எதுக்கும் தயார், எதுக்கும் நாங்கள் எனி டைம் எவரெடியாக இருக்கணும்.
ஏற்கனவே இருந்தால் சரி, நல்ல.
ம்.
ஏண்டா தூக்கி போட்டால் விஷயம் முடிஞ்சு அபிவிருத்திக்கு எல்லாம் நிறைய செய்ய போகிறார். எங்களுடைய ஆக்கள் பிரச்சனை இல்லை. எங்களுடைய ஆளுநர் ஐயா இருக்கு உஷாரான ஐயா, அரசாங்க அதிபரும் உஷாரான ஐயா, எல்லாரும் சேர்ந்துனோம்னால் திணைக்கள தலைவர்களும் அவரோட சேர்ந்தாண்டா சரி.
ம்.
இப்போ ஓரளவு எங்களுடைய திணைக்கள தலைவர்களும் நல்லவர்கள், நல்ல வல்லவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆளுநரும் அப்படியானவர் தான் இருக்கிறார். அரசாங்க அதிபரும் அவரோட இறங்கி போகக்கூடிய ஆள் தான். இறங்கினா இறங்கினா தான் ஆக்களுக்கு இருந்து வேலை செய்கிற ஆக்கள் இல்லை, எல்லாரும் எல்லாம் இறங்கி வேலை செய்கிற ஆக்கள் தான்.
எல்லாம்
அதனால் அபிவிருத்தி இந்த இதோட சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த அரசாங்கத்தோட யாழ்ப்பாணத்தை சிங்கப்பூர் ஆக்கி விட்டுருங்க.
யாழ்ப்பாணத்தை. ம். ம்.
பேந்து பேந்து முதல்ல இவரும் சொன்னவர், டாக்டர் அர்ச்சனா ஒருக்கா சொன்னவர், அஞ்சு வருஷம் தாங்கூடா, நான் இந்த யாழ்ப்பாணத்தை சிங்கப்பூரை நான் ஆக்கி போட்டு நான் போகிறேன்ட்டா பங்கு இருந்தாலும் அது மட்டும் விடுங்கூடாப்பான்னு ஒருக்கா சொன்னவர்.
ம். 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 ம்.
அப்போ அப்போ அது மாதிரி அவற்றை அவற்றை சொல்ல கேட்டது இப்போ நாங்களும் சொல்கிறோம். ஆளுநர் ஐயா, அரசாங்க அதிபராக்கள், திணைக்கள தலைவராக்கள் எல்லாம் சேர்ந்தாலே காணுமப்பா.
ம்.
சும்மா அந்த மாதிரி எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தை கொண்டு வந்துட்டு சும்மா கிளு கிளு ஆ அந்த மாதிரி ஆக்கி விடலாம். அவர் என்னடா சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு அடிச்சு விட முடியாது என்ன பயன்படுத்தணும்.
ம். சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வாங்க. ம்.
அப்போ இப்போ அவர் கதைச்சிட்டு போகிறார் தானே. அப்போ இவ்வளோ தான் கதைச்சார், கணக்கு ஒன்றும் கதைக்க இல்லை.
ம்.
கதைச்சார் உங்க கூட்டத்தை பார்த்து நீ அப்படி இளம் மட்டங்கள் தான்டா கூட வந்தது.
சரம் நல்ல சரம் என்ன ஐயா பார்க்குறதுக்கே வந்திருக்கிறாங்க.
பார்க்க பொடி பொட்டிகளை பார்க்கணும் நீ. அதுக்கு எந்த எனக்கு பார்க்க விஜய் வந்து கதைக்கிறாரு ஒன்று அந்த வீடியோ பார்த்தேன்.
ம்.
அப்படித்தான் இருந்தேன். கொஞ்சம் வச்சிருக்கிறதும் ஒட்டி பார்க்குறதும் அங்கே பார்க்குறதும் அவன் கதைகளை பார்க்கணும்.
ம்.
ஏதோ நான்
மற்றது கதையை அவர் காய்ச்சி கொண்டிருக்க அவரே உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்ன
அந்த கதை உன்னிப்பை பார்க்குறாங்க.
லிசனிங்.
நல்லா இருக்குது. என்ன ஏதோ போதும். நாங்கள் என்னண்டு பார்ப்போம். ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வரியம் தான் நம்புவோம்.
ம்.
நாங்களும் ஒரு ஆ ஒரு வரியம் நாங்கள் விட்டு பார்ப்போம்.
பிறகு எடுப்போம், பிறகு தெரியும் தானே.
பிறகு வந்து தெரியும் தானே, நாங்கள் அவர் ஆண்டவர் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து சர்வதேசத்துக்கும் போடுவோம்.
வியாபாரம்.
கவனம் கொண்டு சொல்லி நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன அப்போ அந்த தோழருடைய வருகை நல்ல வருகையாக இருக்கணும்.
ஓ என்ன?
எலெக்ஷனில் வெல்ற வெல்லாதவங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லை.
ம்.
அவர் வெண்டாண்ட வெள்ளாட்டின்னு சொன்னது அவ்வளோ செய்வார். எங்களுக்கு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இப்போ நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவும் இல்லை, போடும் கொண்டு சொல்லவும் இல்லை.
ம். ம். ம்.
எங்களுக்கு எலெக்ஷன் இப்போ பெருசு இல்லை. அவர் வந்து அந்த சொல்லப்பட்ட அந்த கருத்துக்கள் அவ்வளோ தான் எங்களுக்கு தேவை. அப்படி எடுத்து வச்சுக்கிறோம்.
தேவை. ம்.
அந்த அவ்வளத்தை நாங்கள் பயன்படுத்தி அவ்வளத்தாலையும் பயன்படுறது எப்படி என்றதை நாங்கள் கேப்சர் பண்ணி விட்டோம்னா சரி, விஷயம் முடிஞ்சு.
விஷயம் முடியுது.
அதான் எங்களுக்கு தேவை, வேறு ஒன்றும் வேண்டாம்.
ம். தேவை.
நீங்கள் எலெக்ஷனுக்கு போட்டை போடுங்கோ போடாதீங்கோ, அது எங்களுக்கு நாங்கள் சொல்லவே மாட்டோம்.
ம்.
தேர்தலை பற்றி இம்மியும் கதைக்க மாட்டோம், நாங்கள் கதைக்க மாட்டோம்.
எம்மியும் இடமில்லை.
மக்கள் நாங்கள் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் இதைத்தான் செய்ய வேண்டும் நாங்கள் யோசிக்கிறோம். சரி என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். அப்போ நாங்கள் போட்டு வரோம்.